அலங்காரம் இன்றியமையாத ஒன்றாகும். சிச்சுவான் மாநிலத்தின் மெய்ஜோ நகரிலுள்ள சித்திர ஓவியமானது சீனாவின் பொருள் சாரா மரபு செல்வங்களில் ஒன்றாகும். இம்மரபு செல்வத்தின் வாரிசு, பாதுகாப்பு, சித்திர ஓவிய பொருட்களின் புத்தாக்க உற்பத்தி, பொழுதுபோக்கு மற்றும் சுற்றுலா முதலியவற்றை ஒன்றிணைத்து வளர்ந்துள்ள மெய்ஜோ நகர் புகழ்பெற்ற சுற்றுலா கிராமம் என பாராட்டப்படுகின்றது. புத்தாண்டுக்கான சித்திர ஓவியத்தை பொருளாதார வரமாக மாற்றி உள்ளூர் விவசாயிகளின் வருமான அதிகரிப்புக்கு வழிவகுத்துள்ளது. இக்கிராமமானது இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் மட்டும் சுமார் பத்து லட்சத்து எழுபத்து ஆயிரமான பயணிகளை வரவேற்றுள்ளது. அவற்றின் மூலம் நாற்பத்தி இரண்டு கோடி யுவான் சுற்றுலா வருமானத்தையும் ஈட்டியுள்ளது. இது குறித்து தேவனூர் ஜோதிலட்சுமி கூறுகையில், சீனாவின் சிறந்த கைவினை தொழிலில் சித்திர ஓவியம் மிகவும் தனிச்சிறப்பானது. கலைநயமிக்க ஓவியத்தின் தோற்றம் காண்பவர்களின் கண்களை கவர்ந்திழுக்கின்றது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த ஓவியக்கலை உறுதுணையாக இருப்பது சிறப்பு என்று பதிவு செய்திருந்தார். சீனாவின் ஹுவைனான் நகரிலுள்ள பள்ளியானது அறிவியல் கல்வி பிராந்திய பண்பாட்டை புத்தாக்க முறையில் ஒன்றிணைத்துள்ளது. இது குறித்து மதுரை சோ சண்முகசுந்தரம் தனது பதிவில், செயல்முறை கல்வி மாணவர்களின் கல்வியை மேம்படுத்தும் என்று தெரிவித்திருந்தார். சீனாவின் தேஹுவா வெள்ளை பீங்கான் பொருட்களின் கண்காட்சி தற்போது பெய்ஜிங்கில் நடைபெற்று வருகின்றது. மகளிர்கள் மற்றும் குழந்தைகள் பற்றிய நூற்றி முப்பது படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இது குறித்து வரவனூர் புதுப்பாளையம் எஸ் செல்வம் தெரிவிக்கையில், பண்டைக்கால தொழில்நுட்ப திறனும் தற்போதைய கற்பனை திறனும் ஒன்று சேர்ந்து உருவான இக்கலைப்பொருட்கள் மிகவும் அழகாக உள்ளன. படைத்தவர்களுக்கு பாராட்டுகள் என்று கூறினார். தேவனூர் ஜோதிலட்சுமி கூறுகையில், உலக மக்கள் அனைவரையும் கவர்ந்திழுக்கும் விதமாக இருப்பதில் சீனாவின் பீங்கான் கலைப்பொருட்கள் முதலிடத்தில் இருக்கின்றது. கலைநயமிக்க தோற்றம் பார்ப்பதற்கும் பயன்படுத்துவதற்கும் மிகவும் அழகானது. சீனாவின் பாரம்பரிய பண்பாட்டு மரபில் பீங்கான் பொருட்களுக்கு தனி இடம் உண்டு. காலங்கள் மாறினாலும் வரலாறுகளை மறக்காமல் தலைமுறைகள் கடந்தும் ஒரு மரபை கொண்டு செல்வது மிகப்பெரிய சாதனை. படைப்பு திறன் கலைஞர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் என்று தெரிவித்திருந்தார்.
சீனாவின் ஷண்டோங் மாநிலத்தின் சிங்டாவ் நகரில் ஏராளமான கத்தார் பறவைகள் ஒன்று கூடி அற்புதமாக காட்சியளித்துள்ளன. அதிகமான பயணிகள் கத்தார் பறவைகளுக்கு உணவு அளித்து அவற்றுடன் படங்களை எடுத்து மகிழ்ந்தனர். இது குறித்து தேவனூர் ஜோதிலட்சுமி கூறுகையில், பறவைகளோடு இணைந்து இயற்கை காட்சிகளை கண்டு ரசித்து மகிழ்வது பேரின்பமானது என்று பதிவு செய்திருந்தார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பத்து பெரிய அறிவியல் முன்னேற்றங்களை அமெரிக்காவின் அறிவியல் இதழ் ஜனவரி பதினெட்டாம் நாள் வெளியிட்டுள்ளது. அவற்றில் தவிர்க்க முடியாத உலக புதுப்பிக்கவல்ல எரியாற்றலின் அதிகரிப்பு இவ்வாண்டின் மிகப்பெரிய முன்னேற்றமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உலகின் புதுப்பிக்கவல்ல எரியாற்றல் உற்பத்தி பல துறைகளிலும் பாரம்பரிய எரியாற்றலை தாண்டியுள்ளது. இந்த மாற்றத்தை சீனாதான் வழிகாட்டியுள்ளது. சூரிய ஒளி தகடு, காற்றாலை, லித்தியம் பேட்டரி ஆற்றல் சேமிப்பு முதலிய துறைகளின் வளர்ச்சியை சீனா தொடர்ந்து விரிவாக்கி உலகின் புதுப்பிக்கவல்ல எரியாற்றல் உற்பத்தி மற்றும் தொடர்புடைய தொழில்நுட்பங்களில் உலகளவில் முன்னணி தகுதியை நிலைநிறுத்தியுள்ளது. இது குறித்து மதுரை சோ. சண்முகசுந்தரம் தெரிவிக்கையில், சூரிய ஆற்றல் தூய ஆற்றல் என்று பதிவு செய்திருந்தார். சரி நண்பர்களே, இத்துடன்.